கூகுளின் மாபெரும் முதலீட்டை தட்டிச் சென்று விட்டதே ஆந்திரம்.
ஆந்திர முதல்வருக்கு சாமர்த்தியம் இருக்கிறது, சாதித்து காட்டியிருக்கிறார்.
First time Microsoft has come to Hyderabad. Today, Google has come to Visakhapatnam. We are very happy.
Andhra மாநிலம் விசாகப்பட்டினத்தில் ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ லட்சம் கோடி மதிப்பில் செயற்கை நுண்ணறிவு தரவு மையம் அமைக்க கூகுள் நிறுவனத்துடன் ஆந்திர மாநில அரசு செவ்வாய்க்கிழமை ஒப்பந்தம் போட்டது. இந்தியாவில் கூகுள் நிறுவனம் மேற்கொள்ளும் மிகப்பெரிய முதலீடு இதுதான். அதானி குழுமம் ஏர்டெல் நிறுவனமும் கூகுளுடன் இணைந்து கட்டமைக்கும் இந்த புதிய திட்டத்தின் மூலம் சுமார் முப்பதாயிரம் பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஆந்திரத்தை போல தமிழகத்திலும் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஆந்திரத்துக்கு போன முதலீடு குறித்து கவலை தெரிவித்திருக்கிற ஒரே தமிழக அரசியல்வாதி பிரேமலதா தான். முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு பறந்து பறந்து செல்கிறார் நமது முதல்வர். ஆனால் எந்த வெளிநாட்டுக்கும் போகாமல் தன்னுடைய மாநிலத்தில் இருந்தபடியே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்திருக்கிறார் ஆந்திர முதல்வர். இத்தனைக்கும் கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை தமிழகத்தைச் சேர்ந்தவர். அவரை நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை. ஆனால் சந்திரபாபு நாயுடுவால் பயன்படுத்த முடிந்திருக்கிறது.